ஓம் கம் கணபதயே நமகா. உலகெங்கும் வாழும் Astro Divine நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு sanipeyarchi நல்வாழ்த்துக்கள். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்று ஜோதிடத்தில் ஒரு பழமொழி. நவக்கிரகத்தில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு தனிப்பட்ட குணம். இந்த கிரகம், இந்த கிரகத்துடைய திசை நம்முடைய வாழ்க்கையிலே நடந்தால் இப்படித்தான் பலன்கள் என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அதுல சனி பகவானை பற்றி பார்க்கிற போது இந்த சனி பகவானுக்கு கர்ம காரகன் பேர். Sanibhagwan நம்மளுடைய ஜாதகத்துல நம்ம ராசி கட்டத்திலே அவர் எந்த இடத்துல இருக்கார், அது முற்பிறவியிலே நாம் செய்ய தவறிய கடமை அப்படின்னு அர்த்தம். ஒருத்தருக்கு ஜாதகத்துல இரண்டாம் இடத்துல Sanibhagwan இருந்தா என்ன அர்த்தம்? போன ஜென்மத்துல குடும்பத்திலே அவர் பொறுப்பற்று இருந்தார், சரியா சம்பாதிக்கல, குடும்பத்தை சரியாக வழிநடத்தவில்லை, நல்ல வார்த்தைகளை அவர் பேசவில்லை, குடும்பத்தாரை அரவணைத்து செல்லவில்லை, இப்படி சொல்லிக்கிட்டு போகலாம். அப்ப இந்த Sanibhagwan எந்த கட்டத்திலே இருக்கிறாரோ அந்த கட்டத்துடைய கர்ம வினைகளை நாம அனுபவிக்கிறோம். அதுதான் இந்த கோச்சார கிரகத்துடைய அடிப்படை, கோச்சார பலன்களின் அடிப்படை. இந்த Sanibhagwan வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி திருநள்ளாறு கோயில் கணக்குப்படி வரக்கூடிய மார்ச் மாதம் ஆறாம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். திருநள்ளாறு தர்ப்ப ஆரண்யேஸ்வரர் கோயிலிலே நடைபெறக்கூடிய கருத்தரங்கிலே இந்த சனி பகவானை பற்றி பேசும்படி என்னை பணித்திருக்கிறார்கள். என் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும் மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே பாருங்க சுறுசுறுப்பானவங்க மகர ராசி. இது நான் சொன்னோடனே பலருக்கு சந்தேகம் வரும், ஏங்க அது சனி பகவானோட ராசிங்க, சனி பகவானே மந்தன் தானங்க, அப்புறம் மகர ராசிக்காரங்க எங்கிட்ட இருந்து சுறுசுறுப்பா இருப்பாங்க அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. மகர ராசிக்காரங்க ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, திட்டமிட்டு செயல்படுவதிலே வல்லவர்கள், மிக நல்லவர்கள். அவங்களுடைய கொள்கைகள் இருக்கே தரமான கொள்கைகளா இருக்கும். சார் நம்ம அதிகம் சாமி கும்பிடுறோம், அவங்க அதிக சாமி கும்பிடலை, மகர ராசிக்காரங்க அளவா கும்பிட்டுக்கிறாங்க அப்படின்னா தெய்வ நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. எப்போ கும்பிடணுமோ அப்போ கும்பிடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, மனைவி மக்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் கோயில் வாசல்ல நின்றுக்கிடுவாங்க. நீங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டு வாங்க போதும் அப்படிம்பாங்க. இவங்க போய் சாமியை கும்பிடுறது இல்லை அப்படின்னா அவங்களுக்கு தெய்வ நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. எனக்கு பொழுதன்னைக்கும் சாமியை கும்பிட்டுட்டு இருப்பீங்களா, எந்த வேலையும் எப்போ செய்யணுமோ அப்போ செய்யுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா அவங்க இருக்காங்க. அது அவங்க கொள்கை.
மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்த ஏழரை சனி இப்போது விலகி விட்டது, நிம்மதி பிறந்து விட்டது, சுதந்திரம் கிடைத்து விட்டது உங்களுக்கு. அப்படிப்பட்ட அருமையான நேரம் மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி விலகியதனால் இனி எல்லாமே நன்மை. இது நாள் வரைக்கும் வேலையில் இருந்த பிரச்சனை இப்ப நிவர்த்தி ஆயிரும். பல மகர ராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவி உறவுல பிரச்சனை இருந்திருக்கும், மாமியாரால பிரச்சனை இருந்திருக்கும். அதெல்லாம் பல பேர் சொல்லுவாங்க. பல மகர ராசி பெண்கள் சொல்றாங்க, எனக்கு மாமியாரால பிரச்சனைங்க, எங்க வீட்டுக்காரர் நல்லவர், அவரோட நான் சேர்ந்து வாழணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா எங்க மாமியார் என்னை வாழ விட மாட்டேங்குது அப்படிம்பாங்க. மகர ராசிக்காரர்கள் பலருக்கு அப்படி இருந்த பிரச்சனை தீரும். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் வேணும் இல்லைங்க. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு இங்கு தேவை, இரண்டில் ஒன்று பழுது என்றால் எந்த வண்டி ஓடும்னு கண்ணதாசன் கேட்டார். அப்படி உங்களுக்கு வந்து கணவன் மனைவிங்கிற இரண்டு சக்கரங்கள் தேவையில்லை வாழ்க்கை ஓடுவதற்கு. அதுல ஒன்று பழுதுன்னா வாழ்க்கை எங்கிட்டு இருந்து ஓடும். அப்படிலாம் கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க பாருங்க. இனி நல்லது, உங்களுக்கு கணவன் மனைவி மீண்டும் சேர்ந்துருவீங்க, நன்மையா ஆயிடும், வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள் வரும், ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. நீங்க ஒரு பக்கம், உங்க வீட்டுக்காரர் ஒரு பக்கம், குழந்தையை எங்கிட்டு இருந்து காப்பாத்துறது? என்னையா அது பொம்பளை புள்ள வேற இருக்கியா, அது நல்லபடியா ஆளாக்கணுமே, கடமை இருக்குல்ல நமக்கு சமுதாயத்துல அப்படின்னு வச்சு வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இறைவனுடைய திருக்கருணை. மூன்றாம் இடத்துக்கு Sanibhagwan வந்துட்டாரு. சனி பகவானுக்கு மிக பிடித்த இடம் மூன்றாவது இடம். அந்த மூன்றாவது இடத்துக்கு உப ஜெய ஸ்தானம்னு பேர், வெற்றி பெருகக்கூடிய ஸ்தானம்னு பேர். அதுக்கு Sanibhagwan வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாரே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை தருவார். ஆபீஸ்ல கூட இருந்து குழி பறிச்சவங்கெல்லாம் இப்போ மெல்ல விலகிடுவாங்க. உங்களுக்கு ஆபீஸ் சூழ்நிலை நல்லா இருக்கும். புதிய வியாபார ஒப்பந்தங்களை கையெழுத்து போடுவீங்க. இது நாள் வரைக்கும் வியாபாரம் ஒண்ணுமே நடந்திருக்காது. பல நாளைக்கு கஸ்டமர் இல்லாமல் சும்மாவே இருந்திருப்பீங்க. என்னையா வாழ்க்கை வெளியே சொல்லிக்கிட முடியல, கௌரவமாக காட்ட வேண்டியிருக்கு, ஆனால் கஸ்டமரையே காணுமே அப்படிலாம் நினைச்சிருப்பீங்க. இப்போ கஸ்டமர்ஸ் எண்ணிக்கை பெருகும், வியாபாரம் சூடு பிடிக்கும், மிக நல்ல முறையில் நேர்த்தியாக வியாபாரத்தை பண்ணிடுவீங்க, சூப்பராயிருவீங்க. இனி என்னங்க கவலை அப்படின்னு பேசுவீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை உருவாகும். ஆஃபீஸில் கூட இருக்கிறவங்களோட நட்புறவு உருவாக போகுது. அதே மாதிரி இந்த Sanibhagwan ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஆனால் பிள்ளைகள் மட்டும் மனம் போன போக்கில் இருப்பாங்க. ஏற்கனவே பிறந்த பிள்ளைகள் இருக்காங்க பாருங்க, இஷ்டத்துக்கு நடந்துக்கிடுவாங்க, கொஞ்சம் விட்டு பிடிக்கணும். புதிய தொழில்கள் அமையக்கூடிய யோகம் மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ உண்டு. எவ்வளவு கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து இப்போ மீண்டு வந்துருவீங்க. பெரிய பெரிய கடன் பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு இருக்காங்க மகர ராசிக்காரங்க. அந்த கடன் பிரச்சனையெல்லாம் இப்போ தீரும். அதுவும் இந்த சனி பகவானுக்கு ஸ்தானம் கொடுத்தவர் குரு பகவான். அந்த குரு பகவான் இப்போ வந்து ஸ்ட்ராங் ஆகிறாரு, உச்சமாக போறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஒன்னாம் தேதியிலேருந்து அந்த குரு பகவான் வேற உங்களை பார்க்கிறாரு. ஆக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரும், தொழில் லாபம் உருவாகும், கல்வியில பெரிய வல்லமை உருவாகும், வெளிநாட்டில் போய் படிக்கிற யோகம் வரும், நல்ல ட்ரெஸ் வாங்குவீங்க, நல்ல அவுட்ஃபிட்ஸ் போட்டு பண்ணி போடுவீங்க, பார்க்கவே இப்படி கெத்தாயிருவீங்க. ரொம்ப நல்ல காலம் பிறக்குதுங்க. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய இந்த Sanibhagwan காலத்திலே இன்னும் அதீத வெற்றி எனக்கு வேணுங்க.
நான் நினைத்ததெல்லாம் வெற்றி பெறணும்னு நினைக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் இப்பொழுது யாரை வழிபட வேண்டும் என்று சொன்னால் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும். குறிப்பாக நங்கநல்லூர் ஆஞ்சநேயரை விட்டுவிடக்கூடாது, அவரை வழிபாடு செய்யணும். சனிக்கிழமை என்று சென்று அவரை வழிபாடு செய்வது மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு உருவாக்கி தரும். Sanibhagwan நம்முடைய ராசிக்கு என்ன என்ன பலன்களெல்லாம் தரப்போறாரு அப்படின்னு உங்களுக்கு நான் விவரமாக எடுத்து சொல்லிட்டேன். இப்போ நீங்க என்ன செய்யணும்? நம்முடைய ராசிக்கு இந்த Sanibhagwan எந்த கட்டத்தில் இருக்கார்? முதல்ல உங்க சுய ஜாதகத்தை எடுத்து இப்போ பார்த்துடணும். சுய ஜாதகத்தில் Sanibhagwan ஆட்சியாக இருக்காரா, உச்சமா இருக்காரா, நட்பு வீட்டில் இருக்காரா, பகை வீட்டில் இருக்காரா அப்படிங்கிறத முதல்ல கணக்கு பண்ணணும். இரண்டாவது, இந்த கோச்சார Sanibhagwan இப்போ மீனத்தில் இருக்காரே, சுய ஜாதகத்தில் அவர் எந்த கட்டத்தில் இருக்கார், அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கும் இந்த சனி பகவானுக்கும் இடையில எவ்வளவு டிகிரிகள் அமைகிறது, என்ன ஆங்கிள் இவர் இருக்கார், அதை பொறுத்து தான் இவர் நன்மை தருவாரா தீமை தருவாரா நம்ம முடிவு பண்ணிட முடியும். இந்த சனி பகவானுக்கு மந்தன்னு பேர். நிதானமாகத்தான் ஒவ்வொரு காரியத்தையும் செய்யக்கூடியவர். இவருக்கு சனீஸ்வரன் அப்படிங்கிற பேர் எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இவருடைய பெயர் சனைஸ்வரன். சனைஸ்வரன் சனைஸ்வரன் என்றால் ஒரு காலை ஊன்றி நடப்பவர் அப்படின்னு அர்த்தம். ராமாயணத்துல கூனிங்கிற ஒரு பாத்திரம், ராமர் மீது அவள் கொண்ட வெறுப்பு. சின்ன வயசுல ராமபிரான் கோலி விளையாடுகிற போது அந்த கோலி குண்டை அவள் மீது எரிந்து விட்டாருங்கிற கோபத்தில் இருக்கக்கூடிய கூனி ராமாயணத்தின் போக்கையே மாற்றுகிறாள். ராமனை அரசாட்சிக்கு வரக்கூடாது, அதற்காக கைகேயிக்கு தூபம் போடுகிறாள். ராமனை காட்டுக்கு அனுப்ப வேண்டும் அப்படிங்கிற ஐடியாவை சொல்லி கொடுத்தவளே கைகேயிக்கு சொல்லி கொடுத்து ராமபிரான் வாழ்க்கை போக்கையே மாற்றியவள் கூனி. அவள்தான் ராமாயணத்தில் வரக்கூடிய சனி. மகாபாரதத்தில் சகுனின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த சகுனி தான் சனி. மகாபாரத போக்கையே மாற்றியவர். நியாயமா தர்மருக்கு கிடைக்க வேண்டிய நாடு, பஞ்சபாண்டவர்கள் கிடைக்க வேண்டிய நாடு கிடைக்காதபடி செய்தவருக்கு சூதாட்டம் என்ற ஒரு ஆயுதத்தை எடுத்து மகாபாரத அமைப்பையே மாற்றியவர் சகுனி. ஆகவேதான் சூதாட்டத்தில் ஈடுபடாதீங்க நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் வந்து இந்த Sanibhagwan பல்வேறு ரூபங்களிலே மனித வாழ்க்கையிலே புகுந்து கொள்கிறார். பொதுவாக வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வரீங்கன்னா இந்த சனி காலத்தில் காலை கழுவிட்டு தான் வீட்டுக்குள்ளே வரணும். ஏன்னா கால் விரல்கள் மூலம்தான், கால் மூலம்தான் அவர் பரவுகிறார். பலருக்கு நரம்பு பிரச்சனை, உடம்பு பிரச்சனையெல்லாம் கொடுத்துடுறார். இப்படியெல்லாம் பிரச்சனை வரக்கூடாதுங்க, நாங்கள் நல்லா இருக்கணுங்க அப்படின்னா நீங்கள் சனி பகவானை ஆராதியுங்கள், கொண்டாடுங்கள். உங்களை நல்ல முறையில் அவர் காப்பாற்றுவார்.